மங்களகரத்தின் மறு உருவமான அம்மாவாரி திருக்கோவிலை தான் இந்த காணொளியில் பார்க்க உள்ளோம். பா, இந்த ஊருக்கு எத்தனை பெயர்கள்! திருச்சானூர், மங்காபுரம், கீழ்த்திருப்பதி, அலமேலு மங்காபுரம். இந்த மங்காபுரத்தில் குடியிருக்கும் அம்மாவை நாம் பத்மாவதி தாயார் என்கிறோம். ஏனென்றால் பத்மம் என்பது உலகை குறி குறிக்கும். இந்த உலகத்தையே காக்கும் தாயார்தான் பத்மாவதி தாயார். திருமலைக்கு பெருமாளை பார்க்க வரும் பக்தர்கள் திருச்சானூர் வந்து பத்மாவதியை பார்த்துவிட்டு செல்லும் பொழுதுதான் அந்த பக்தி பயணம் முழுமையடைகின்றது. வருடந்தோறும் கார்த்திகை மாதம் திருச்சானூர் அலமேலு மங்காபுரம் கார்த்திகை பிரம்மோற்சவ திருவிழா நடைபெறும். இந்த வருடம் டிசம்பர் ஆறாம் தேதி வருகின்றன. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து இறைவன் ஒவ்வொரு அவதாரத்தில் வீதி உலா வருகின்றார். அதில் முக்கியமானவை கஜவாகன சேவா, கருட வாகன சேவா. பஞ்சமியன்று குளத்தில் மக்கள் சூழ அம்மாவாரியுடன் நீராடி மஞ்சள் பூசி மலர்கள் தூவி பார்ப்பதற்கே பரவசமாக இருக்கும். பின்பு நாளில் அம்மாவிற்கு புஷ்ப யாகம் நடைபெறும். கார்த்திகை மாதம் நீங்கள் திருப்பதி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பஞ்சமியை பாருங்கள். உங்களால் பார்க்க முடியலன்னா டிடிடி எஸ்விபிசி சேனலில் இது உங்களுக்கு லைவாக டெலிகாஸ்ட் ஆகும். நமக்கு டெய்லியுமே இங்கே ஃப்ரீ தர்ஷன் இருக்குது. அதோடு சேர்த்து ஐம்பது ரூபாய் இரநூறுபா குயிக் தர்ஷனும் இருக்குது. இரநூறுபா குயிக் தர்ஷன் டிக்கெட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்டு ஃப்ரீ. இது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு மணிக்கு எப்பயுமே விஐபி தர்ஷன் இருக்கும். அப்போது ஃப்ரீ கியூவை நமக்கு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தொடர்ந்து நமக்கு மூணு மணிக்கு குங்கும அர்ச்சனா சேவா இருக்கும். அதோட விலை இரநூத்தம்பது ரூபாய். உங்களுக்கு டிக்கெட் வெளியில் கிடைக்கும். இதை தொடர்ந்து நம்மளோட அம்மாவாரி கோவிலில் அன்னதானமும் போடுறாங்க. அது உங்களுக்கு வெளியில் வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். மற்ற சேவாக்கள்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரபாத சேவா, கல்யாண சேவா, ஏகாந்த சேவா, லக்ஷ்மி பூஜா, தோமால சேவான்னு நமக்கு எல்லாமே இங்கே பார்க்கலாம். உங்களுக்கு திருச்செந்தூரை பற்றி வேறு தகவல்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களும் பார்த்து பயனடையட்டும். நாங்கள் நல்லா சாமியை பார்த்துட்டோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள், கோவிந்தா கோவிந்தா.